ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட் டின்னர் வந்து சிக்கன் பிரியாணி. அதுக்கு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் குக்கர் வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, மிளகா, ஸ்பைசஸ், சிக்கன் எல்லாமே எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம ஸ்பைசஸை போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம், தக்காளி, மிளகா, கருவேப்பிலை, மல்லிச்செடி எல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட புதினா இல்லை, அதனால போடல. மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா பச்சை வாசனை போகலாம். போகிற வரைக்கும் வதக்கணும். சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப் தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள், பிரியாணி பொடி, வத்த பொடி போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விடணும். சொல்லுமா, உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும்.
உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் எலுமிச்சம்பழம்
எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி விசில் 2 விசில் விடணும்.
அண்ணன் நீ அண்ணன் மேல என்ன?
அடுத்து சிக்கன் 65 பொரிக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பொடி போட்டுக்கலாம். சிக்கன் 65 போட்டுக்கலாம். பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம்.
பிரியாணி குக்கர் விசில் வரவங்களையும் நம்ம
பிரியாணி குக்கர் விசில் வரக்குள்ளே நம்ம சிக்கன் பொரிச்சுக்கலாம்.
கீழே விழுந்துக்கிட்டு ரொம்ப ஆகுது.
ரெண்டு சைடும் பரட்டி போட்டுக்கலாம்.
அவனை போடு, அவனை போடு, அவனை போடு.
நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம்.
ஏழை இறங்கி
குக்கர் விசில் அடிச்சுட்டு ஒரு விசில் அடிச்சுட்டு 2 விசில் அடித்தா பிரியாணி ரெடி.
அதுக்குள்ளேயே நம்ம எல்லா சிக்கனும் பொரிச்சிடணும்.
எல்லா சிக்கனும் பொரிச்சிடலாம். அதுக்குள்ளே சிக்கன் பொரிச்சாச்சு.
இப்போ
எல்லா சிக்கனும் பொரிச்சு முடிச்சிடலாம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன் 65, தயிர் பச்சடி.
சிக்கன் 65, தயிர் பச்சடி.
Night dinner.
Night dinner இதான் biryani chicken.
Okay friends, bye. Maisa Bye bye Maisa vlogs.
Bye. Makisa Vlogsக்கு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay, bye. Next.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.